கைண்ட் ஆஃப் ஸ்டக். அந்த சூழ்நிலைக்கே நான் ரொம்ப பழகிட்டேன்னு நான் நினைக்கிறேன். அங்கே ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருந்தது.
Bigg Boss Tamil season எயிட்ல ரெண்டு நாள் முன்னாடி தான் அருண் தான் தன்னோட லவ்வர்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இப்போ ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதை ப்ரூவ் பண்ணுற சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த வாரம் பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்ல அருண் அண்ட் வர்ஷினி இவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டைவர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே திருப்பி சேரணும், அதான் பார்த்தீங்கன்னா டாஸ்கே. ஸோ அருணும் பார்த்தீங்கன்னா வர்ஷினியும் கூட பயங்கரமாக ஃப்ளர்ட் பண்ணியிருந்தாரு அண்ட் பயங்கரமாக கவிதைலாம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பார்த்த ஃபேன்ஸ் இவங்க ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு நல்ல பேரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு லவ் ரீல்ஸ் எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்து அர்ச்சனா கடுப்பாயிட்டாங்க. இதனால அருணோட அக்கௌண்ட்ல இருந்து என்ன போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அருண் வந்து அர்ச்சனாவை தான் லவ் பண்றாருன்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லிட்டாரு. ஸோ அர்ச்சனின்ற ஹேஷ்டேக், அதாவது அருண் வர்ஷினி அர்ச்சனின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி ஹேஷ்டேக் கிரியேட் பண்றது, ரீல்ஸ் போடுறது எல்லாத்தையுமே நிறுத்துங்க, எதுவுமே உண்மை கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அருண் அண்ட் வர்ஷினி உங்களோட எடிட்ஸ் வந்து ஹர்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு கிளியரா தெரியுது.